திருவாளர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை பற்றி தான் இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டே இருக்கு. தமிழக அரசு அதை வந்து மிக சரியாக கையாளுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தோரு பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் நடந்த கொலைகளை பார்த்தீங்கன்னா ஆள வந்தார் கொலை காலத்துலேருந்து இது அரசியல் தான் பண்ணிட்டு. இப்போ இருக்கிற ஆணையாளர் திருவாளர் அருண் மிகச்சிறந்த அதிகாரி. அவர் டேவிட்சன் ஆசீர்வாதம், ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர், மிக எக்ஸ்பீரியன்ஸ்டு அதிகாரி. போலி என்கவுண்டர் அப்படிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரி சார், அப்போ போலீஸ்காரங்க ஹியூமன் இல்லையா? மிலிட்ரியில் இருக்கிறவங்க ஹியூமன் இல்லையா? ரவுடி மட்டும்தான் ஹியூமனா? ஒரு அரசாங்க அதிகாரி ஹியூமன் கிடையாதா? போலீஸ் கிட்ட இருக்கிறது துப்பாக்கியும் லத்தியும் தானே, அவங்க போய் அருவாள் எடுத்துகிட்டு வர முடியுமா?
கியூ செவன் நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம சந்திக்க இருப்பது திரு ராஜ்குமார் சார் அவர்கள், கிரிமினாலஜிஸ்ட். நம்முடைய கியூ செவன் வாசகர்களுக்காக பயனுள்ள பல தகவல்களை கொடுத்த திரு ராஜ்குமார் சார் அவர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் இஸ்மாயில், கியூ செவன் நேயர்களுக்கு வணக்கம்.
சென்னையில் வந்து முக்கியமான ஒரு கொலை ஒன்று அண்மையில் நடந்திருக்கு. அதே போல் தமிழ்நாடு முழுவதுமே வந்து அரசியல் சார்ந்த கொலைகள் வந்து நிறைய நடந்துட்டு வருது. ஒரு கிரிமினாலஜிஸ்ட் நிறைய வழக்குகளை நீங்கள் வந்து தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு வரீங்க. இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ஒரு இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு கேள்வி கேட்குறீங்க. கொலைகளை அரசியலாக பார்ப்பது என்பது மிக தவறு.
எஸ்.
அரசியல் வேறு, கொலை வேறு, வாழ்க்கை வேறு. கொலை எதற்காக செய்யப்பட்டது? இப்போ அநேகமாக நீங்கள் வந்து பேசுவது வந்து திருவாளர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை பற்றி தான் இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டே இருக்குது.
ம்
தமிழக அரசு வந்து அதை வந்து மிக சரியாக கையாளுறாங்க, எனக்கு தெரியும், மிக சரியாக கையாளுறாங்க. அதாவது சோசியல் மீடியாவில் நெகட்டிவ் சப்ஜெக்டை சொன்னால் ட்ரெண்டிங்காக போகுதுன்றதுக்காக அதை வந்து ட்ரெண்டிங் பண்ணுறதுக்காக ஒரு பொய் நெகட்டிவ் நம்ம சொல்கிறது உங்கள் கியூ செவன் சேனலுக்கும் ஒரு நியாயமான சேனலுக்கும் தப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற ஆணையாளர் திருவாளர் அருண் மிகச்சிறந்த அதிகாரி. அவர் டேவிட்சன் ஆசீர்வாதம், ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர், மிக எக்ஸ்பீரியன்ஸ்டு அதிகாரி. எங்கேயுமே அவங்களோட பேட் ரிமார்க்ஸே கிடையாது. புரிஞ்சுங்களா? கொலைகள் நீங்கள் வந்து தமிழகத்தில் நடந்த கொலைகளை பார்த்தீங்கன்னா ஆள வந்தார் கொலை காலத்துலேருந்து இது அரசியல் தான் பண்ணிட்டுருக்கான். சோசியல் மீடியாவில் ஒருத்தர் அடிக்கடி வர்ற ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சார் ஒரு நாளைக்கு இப்போ சோசியல் மீடியானா வரலன்னு தூக்கம் வர மாட்டேது சார்.
ம்
அந்த மாதிரி அடிக்ஷன், எதையாவது பேசணும், மக்கள் எதையாவது கேட்கணும் அப்படின்ற சேனல் உங்கள் சேனல் அல்ல. கிட்டத்தட்ட இருபத்தோரு பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீதி அரசர்கள் வந்து ஒருத்தர் ரிமாண்டு கொடுக்குறதோ, ஒருத்தர் போலீஸ் காவலில் கொடுக்குறதோ ஒரு கவர்மெண்ட்டோட ப்ரெஷரில் கொடுக்க முடியாது. பாராளுமன்றத்தில் பா பாராளுமன்றம் நடந்துகிட்ருக்கு, இங்கே சட்டசபை நடந்துகிட்ருக்கு, ஹியூமன் ரைட் கமிஷன் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த லீடரோட அந்த கட்சியோட தலை தலைவி மம் அவங்க மாயாதேவியை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதை மிக கவனமாக கையாளுறாங்கன்றது என்னுடைய கருத்து. அப்படின்னு
இல்லை, இப்போ அவர் வந்து தற்காப்புக்காக ஒரு லைசன்ஸ்டு பிஸ்டல் வச்சிருக்கிறார்.
அப்படி இருந்தும் கூட வந்து அவர் வந்து தற்காத்துக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அவருக்கு வந்து ஒரு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தா கூட அவர் வந்து சுதாரிப்பாக இருந்திருப்பாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய பார்வையில் வந்து அப்போது துப்பாக்கி கேட்குறாருன்னா தற்பாதுகாப்பு தானே கேட்டிருக்காரு. ஒரு துப்பாக்கி லைசன்ஸை ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோ கொடுக்குது அப்படின்னா அது உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்து தான் கொடுப்பாங்க. முதல்ல துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணுறவர் குற்றச் செயலில் ஈடுபட்டுறக்கூடாது, அதில் அவர் கிளியர் சீட் வாங்குறாரு. காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மிலிட்ரி அதிகாரிகள் இவங்களை தவிர தான் வைத்திருக்கும் துப்பாக்கியை காய்ச்சி ஒருத்தர் மிரட்டக்கூடாது. தன்னுடைய சொத் தன்னுடைய உயிருக்கோ தன்னுடைய சார்ந்த உயிர் இவங்களுக்கோ, புரிஞ்சுங்களா, சொந்தங்களுக்கோ தன்னுடைய சொத்துக்கோ எல்லா முயற்சிகளிலும் தோல்வியுற்று கடைசியாக தான் காப்பாற்றணுன்ற போது தான் துப்பாக்கி எடுத்துட்டு வர முடியும்.
ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் நீங்களே துப்பாக்கி வச்சுருக்கீங்க, எடுத்து ஒருத்தர் சுட்டிங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு அது வந்து ஒரு மர்டராக தான் போடுவாங்க, மர்டராக தான் கன்சிடர் பண்ணுவோம் போலீஸ்.
ம் கொலை. ம்
அதுக்கப்புறம் நீங்கள் காரண காரியங்கள் சூழ்நிலைகள்லாம் பார்த்த பிறகு தான் இது தன்னை பார்த்துக்கொள்ள தற்காப்புக்காக சுட்டது, செல்ஃப் ப்ரொடெக்ஷன்.
ம்
இந்த செல்ஃப் ப்ரொடெக்ஷன் சொல்கிறது தான் நம்மால் என்ன பண்ணுறான், என்கவுண்டர் என்கவுண்டர்ன்றான்.
இந்த வழக்கில் கூட குற்றவாளி ஒருத்தர் வந்து என்கவுண்டரில் இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து என்கவுண்டர் அப்படின்னாலே பொதுவாக வந்து ஒரு மனித உரிமை அடிப்படையில் அது தவறான விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
என்கவுண்டர், கவுண்டர்னு என்ன?
பதில்.
அப்போ அவன் தாக்க முயற்சிக்கிறான், புரிஞ்சுட்டிங்களா?
ம்
தாக்க முயற்சிக்கும் போது ஒன்றும் அறியா காவல்துறையினர், ஆம்ஸ்ட்ராங்க்கு சம்மந்தம் இல்லாதவங்க, அந்த சுடப்பட்ட அந்த குற்றவாளி என்று சொல்லப்படுகிறவருக்கு சம்மந்தம் இல்லாதவங்க போகிறாங்க. ஒருவேளை அவன் தாக்கி இருந்து அந்த ஃபேமிலி என்னாகும்? அவனுடைய செயலுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் என்கவுண்டர்.
ம் அதாவது போலி என்கவுண்டர்னு சொல்ல முடியாதுங்கிறீங்க.
போலி என்கவுண்டர் பண்ண முடியாது, நீங்கள் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட்.
என்கவுண்டர் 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 பட் போலி என்கவுண்டர் கிடையாதுங்கிறீங்க.
அது வந்து அது போலியெல்லாம் போலியெல்லாம் என்கவுண்டர் பண்ணால் சுப்ரீம் கோர்ட் வந்து பல கேஸில் வந்து ரிட்டையர் ஆன பிறகு கூட பிடிச்சி உள்ள போட்டிருக்கான். ஃபேக் என்கவுண்டர்னு சொல்லுவாங்க அதை.
ஃபேக் என்கவுண்டர்ஸ்.
இப்போ கூட ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க, புரிஞ்சுங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் இது போலி என்கவுண்டர் அப்படிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மாஜிஸ்ட்ரேட் போய் பார்த்துருக்காங்க. அந்த மாஜிஸ்ட்ரேட் தெரியுமா? ஒரு மாஜிஸ்ட்ரேட் அம்மா போய் அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டரு அவருக்கு தெரியுமான்னு?
ம்
அவர் மேலே பல குற்ற ஒரு குற்றவாளியோட மனசு வந்து, ஒரு குற்றம் செய்தவனோட மனசு வந்து, ஒரு குற்றம் செய்து பணம் சம்பாதிக்கிறவனுடைய மனது வந்து என்றைக்குமே அதை நோக்கி தான் செஞ்சுட்டு இருக்கும். அது வந்து சின்ன குற்றமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய குற்றமான கிரிமினாலஜி தேரி அதுதான். ஒரு முறை குற்றச் செயலில் ஈடுபட்டு விட்டால் திருந்துவது என்பது zero zero point one percent தான். அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க அவங்க, போலீஸில் ஒரு ட்ரீ ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்
A plus, B plus, C plus, A plus triple star, இப்போ குற்றவாளிகளை பிரிச்சிடுறாங்க.
ம்.
பிரித்து அவங்களுக்கு சொல்கிறாங்க, தம்பிங்களா உங்களை நாங்கள் கண்காணிச்சிட்ருக்கோம், நீங்கள் வீணாக வந்து கேஸில் மாட்டாதீங்க, மாட்டினால் தவிர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் திருப்பி தாக்குனீங்கன்னா நாங்கள் எங்களுடைய இதை தான் நம்ம அருண் மிஸ்டர் கமிஷனர் என்ன சொன்னார், அவருடைய பாஷையில் பேசினான்றார்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு ஒன்றும் தனியான புதிய ஈபுரு மொழியில் பேச போகிறது கிடையாது.
ஆ.
போலீஸ் கிட்ட இருக்கிறது துப்பாக்கியும் லத்தியும் தானே, அவங்க போய் அருவாள் எடுத்துகிட்டு வர முடியுமா?
ம். ம்.
ஒரு என்கவுண்டர் வந்து ஒரு உண்மையான என்கவுண்டராக தான் இருந்து ஆகணும்.
ம்.
இல்லைன்னா இந்நேரம் அது பெரிய விஷயமா இருக்கும். ரெண்டு, அவருடைய துப்பாக்கி வச்சிருந்தார் அப்படின்னா துப்பாக்கிக்கு அவர் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். Quick reaction, swift reaction. ஒரு காமெடியாக ஒரு சொல்லிட்டா ஒரு விஷயம் சொல்லிட்டா உங்களுக்கு, நரிக்குறவங்க கிட்ட இருக்கிற துப்பாக்கி குண்டோட கதை தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அது வந்து நம்ம கிட்ட இருக்கிற மாடர்ன் குண்டு குண்டு மாதிரி கிடையாது. அவர் சைக்கிள் பால் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவரே தயாரிச்சு கிடிச்சு வச்சுப்பாரு.
சரி. சரி.
அவரும் குறி பார்த்து சுட வேண்டியதில்லை.
ஆ.
ஒன்று அடிச்சு துப்பாருன்னா ஒரு பூ மாதிரி பறக்கும். அங்கே அந்த ஏரியாவில் ஒரு ஒரு பதினஞ்சு பேர் பத்து பேர் இருந்தாலும் பத்து பேர் மேலேயும் அந்த புல்லட்டு அந்த ரவைகள் போய் பாயும். அதனால தான் அவர் வந்து மேலே பார்த்து கொக்கு போகும்போது சுடுவார் டுமில்னு. சுட்டு அவர் கொக்கெல்லாம் குறியெல்லாம் பார்க்க மாட்டார்.
ஓ! ஆ.
இப்போ நடிச்சாருன்னா அவர் ஒரு கொக்கு விழுந்தா அது அன்றைக்கி அவர் சாப்பாடு. துப்பாக்கி வச்சிருக்கிறது நரிக்குறவர்லேருந்து மிகப்பெரிய பணக்காரங்கன்னு வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணணும். அவங்களுக்கு சிறு அச்சுறுத்தல் இருந்தால் கூட தன்னுடைய துப்பாக்கியை எடுக்கிற ஸ்டேஜில் வச்சுருப்பாங்க.
ம்.
அது ஒன்றும் தப்பு கிடையாது. மெட்ராஸில் மெய் காப்பாளர்கள் பெரிய தனியார் மெய் காப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து வித்து துப்பாக்கியும் இருக்காங்க, வித்தவுட் கன்னு இருக்காங்க. அன்றைக்கி ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் அவர் ஒரு எக்ஸ் மிலிட்ரி ஆஃபீஸர், அவருக்கு துப்பாக்கி இருக்குது, அவர் ஒரு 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 மெய் காப்பாளராக பயிர் பணிபுரிகிறார். நீங்கள் போலீஸில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குங்க, எனக்கு ஒரு துப்பாக்கி அவருடைய காவலர் கொடுங்கன்னா நீங்கள் செலவு பைசா கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க.
குடுத்துருவாங்க.
இதெல்லாம் அவர் செய்ய தவறுறது ஏன் அப்படின்னு தெரியாது.
அது ஆ.
ஆம்ஸ்ட்ராங் மட்டும் இல்லை, அச்சுறுத்தல் இருக்க எல்லாருமே இந்த சப்ஜெக்டை வந்து ஃபாலோ பண்ணணும்.
யாருமே செய்யலாம்.
நீங்கள் ஹியூமன் ரைட்டை பற்றி ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
சரி சார், அப்போ போலீஸ்காரங்க ஹியூமன் இல்லையா?
ம். அதான் இல்ல. அதான் இங்க சொல்றேன் சார்.
நான் கேட்குறேன், ஹியூமன் இல்லையா?
ம். ம். ம்.
மிலிட்ரியில் இருக்கிறவன் ஹியூமன் இல்லையா?
ம்.
ரவுடி மட்டும்தான் ஹியூமனா? ஒரு அரசாங்க அதிகாரி ஹியூமன் கிடையாதா? அது ஒரு சினிமாட்டிக் ஸ்டைல் தான் ஒன்று. அது வந்து அவ்வளோலாம் அது வந்து அது ரொம்ப வந்து ரியல் சீனில் நீங்கள் போய் ஒரு பண்ண ஒரு ரவுடி கடை நீங்கள் பேசுனீங்கன்னா தன்னிலை மறந்த போதை, தன்னிலை மறந்த ஒரு போதை வஸ்து, அந்த மாதிரி ஒரு இதில் தான் அவனால் செய்ய முடியும் இல்லையா?
ம்.
நேரடியாக நீங்கள் வந்து செய்ய முடியாது.
ம்.
அவன்லாம் வந்து ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கணும்.
ம்.
அந்த சிந்தனை அப்படியே இருக்கும். இந்த காஞ்சா, இந்த மாதிரி எல்எஸ்டி, இந்த மாதிரி மது, அதிக கடுமையான போதை கொடுக்கக்கூடிய மூளையை வந்து க மூளையை அப்படியே இது பண்ணிடுறது, ஸ்டெபிளைஸ் பண்ணுறது, பரலைஸ் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே நோக்கத்தில் இருப்பான்.
ம். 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 ஆமா.
இப்போ இவனுங்க ஏன் வரானுங்க, இந்த ரவுடி பசங்க ரவுடிகள் ஏன் வரான் அப்படின்னா, ஒன்று வந்து இப்போ கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ குற்றம் குறைஞ்சிருக்கு இல்லையா? எங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று நடக்கும்.
ம்.
நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. நம்ம மாநிலத்தில் தான் நடக்குன்னு நினைக்காதீங்க. இதை விட கொடூரமாக பம்பாயில் நடக்குது, இதை விட கொடூரமாக பீகாரில் நடக்குது, இதை விட கொடூரமாக வந்து யூபியிலலாம் வந்து நம்ம பேப்பரில் படிக்கும்போது ஒரு ஒரு பாலிய பெண், சின்ன சிறு வயசு பெண்ணை பல பேர் கற்பழித்து கொன்று தூக்கி ரோட்டில் போட்ட கதெல்லாம் பேப்பரில் வருது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வரதை நீங்கள் படித்து பாருங்கள்.
உள்ள
ஸோ நம்ம ஊரில் வந்து லிட்ரஸி அதிகம், லிட்ரஸி லெவல் அதிகம். மூணு மாநிலம் தான் லிட்ரஸி லெவல் அதிகமாக இருக்குது. இப்போது அந்த மாதிரி அச்சுறுத்தல் கூடிய அரசியல்வாதிகள் நியாயமாக பாதுகாத்துக்கணுன்னா அங்கே இருக்க எஸ்பிடியோ அங்கே இருக்க உயர் போலீஸ் அதிகாரிட்ட போய் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எனக்கு ஒரு காவலர் கொடுங்க, அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன் சொல்லலாம். இல்லை கோர்ட்டில் ஒரு மனு போட்டால் மனு விசாரிச்சுட்டு நீதிபதி கொடுப்பாங்க.
ம்.
டிராஃபிக் ராமசாமின்னு இருந்தார், அவர் ஒன்றும் ரவுடி கிடையாது, தெரியுமா அவனுக்கு?
ஆமாம். ம். ம். ம்.
அவருக்கு ஒரு போலீஸ்காரர் இருந்தார் தெரியுமா? கோர்ட் ஆர்டரில் கண்ணோட கொடுத்துருந்தாங்க. அவருக்கே கொடுக்கும்போது ஏன் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க?
ம். ம்.